வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆனி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கிரகத்தினோட அமைப்பு பார்த்துடலாம். கும்ப ராசியில் ராகு பகவான் இருக்கிறார், மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறார், மேச ராசியில சுக்கிர பகவான் இருக்கிறார், மிதுன ராசியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது இன்னைக்கு குரு பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் இருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியில அதாவது கேது பகவானும் செவ்வாய் பகவான் இருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது கிட்டத்தட்ட அதாவதுன்றது மீன ராசிக்கு எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறார் அப்படி பார்த்தா ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது கும்ப ராசிக்கு வந்த இந்த ராகு கேது வந்து பார்த்தோன்னா விரய ராகுவை வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட விரய ராகுவை வந்ததுனால எப்படியுமே நல்ல பலன்களை கொடுக்க போறதில்லை. ஏன்னா விரய ராகு ரோகஸ்தானத்துல கேது, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, அவமானம், கடன், தொல்லை, மேக்சிமம் நமக்கு வந்து தொல்லை. ஏன்னா ரோகஸ்தானம் வம்பு வழக்கில் போய் கேது உட்காந்துட்டாரு சிம்மராசியில். அதே மாதிரி அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் போய் கும்பராசியில் ராகு உட்காந்துட்டாரு. அதனால இந்த ராகு கேது பயிற்சி நல்லா இல்லை. இப்போ ராகு கேது உட்காந்த இடமும் உங்களுக்கு நல்லா இல்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில், அதாவது உங்க ராசியில குரு உட்காந்துருக்கிறாரு பார்த்தியா, ஜென்ம குரு. ஜென்மத்தில் வந்த குரு செருப்பால் அடிச்சாலும் போகாது. கிட்டத்தட்ட நீங்க ஒரு மதுல மேல இருக்கிற பூனை மாதிரி இந்த பக்கம் குதிக்கலாமா இந்த பக்கம் குதிக்கலாமா, எந்த பக்கம் குதிச்சாலும் நமக்கு நஷ்டம்தான். அந்த மாதிரி இடத்துல அதாவது எப்படி சொல்றதுன்னா ஜென்ம ராகுவ ஜென்ம சனியை உட்காந்துருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த சனி பயிற்சி இன்னொரு 2.5 வருட காலம் கண்டிப்பாக நல்லா இல்லை. அதனால கொஞ்சம் நம்ம விரலுக்கு தகுந்த வீக்கத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையை சிரமத்தை கொடுக்குற நேரம் தான் இந்த உடைய நேரம். அதனால இந்த மாதம் கண்டிப்பாக கொஞ்சம் மீன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா ராகு கேது உட்கார்ந்த இடமும் சரியில்லை. விரய ராகு ரோகஸ்தானத்தில் கேது, சனி பகவான் பார்த்தா இன்னைக்கு கட்டன்றது ஜென்ம சனி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கிறாரு. தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ஆறுதலான நேரம். இந்த மாதம் ஆடி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருப்பார், தனஸ்தானத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தா 3ஆம் இடம் தைரியஸ்தானம், தன் சொந்த வீட்டுக்கு போயிடுவார். அப்போ 15 தேதி வரைக்கும் ஒரு 40% உங்களுக்கு வளர்ச்சி கொடுத்தாலும் 15 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 60% வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவார். ஏன்னா அதாவது அந்த மாதிரி காலகட்டத்தில் அதாவது அசையா சொத்துக்கள், இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, மண்மனை கிரையம் பண்ணலாமா, இல்லை வீடு கட்டலாமா? ஏன்னா யார் பார்த்தாலும் ஜென்மச்சனி நேரம் சரியில்லைன்றாங்க, சுபகாரியம் பண்ணுன்றாங்க. கம்முன்னு பண்ணிட்டு தான் என்ன அப்படி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ அருமையான ஒரு தருணம். ஏன்னா இன்னைக்கு உங்களோட நேரம் எப்படி இருக்குதுன்னா, சுபவிரயம் பண்ணிட்டா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உடைய காலகட்டம் சுக்கிரன் போய் அடுத்தது உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துல உட்காரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு சுப விரயங்கள் பண்ணலாம், நடக்கும். அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தா 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கரெக்டான்றது மிதுன ராசியில குரு பகவான் உட்காந்துருக்கிறார். உங்க வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் போய் உட்காந்துருக்கிறார். சுகஸ்தான குருவா நல்ல இடத்துல உட்காந்துருக்கிறார். 65% நன்மை கொடுத்துருவார். இதுக்கு முன்னாடி வந்து பட்ட பாட்டுக்கு உண்டான பலன் இல்லாமல், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், என்னடா வேலை செஞ்சு என்ன பண்ணுறது, என்னதான் நாளுக்கு சம்பாரிச்சாலும் வீட்டில் மிச்சம் ஆகலையே. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு 3 வருட காலமாகவே உங்களோட இருப்பு வச்சு தான் குடும்பத்தை ரன்னிங் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களோட கை இருப்பு வச்சு தான். அப்படி பார்த்தா குறிப்பாக இந்த 2.5 வருஷமாகவே அதாவது எப்படி சொல்கிறதுன்னா கையில் இருந்த நகை நட்டு கண்டிப்பாக இழந்திருப்பீங்க, காசு பணம் நஷ்டப்பட்டிருப்பீங்க, கூட்டுத்தொழில் பண்ணால் கொஞ்சம் நஷ்டமாயிருக்கும். அதை விட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காரியம் பண்ணலாமா வேண்டாமா நினச்சி பண்ண முடியாமல் இதனால தொழில் முடக்கமாகி வரவேண்டிய பைசா வராமல் கிட்டத்தட்ட எந்த வளர்ச்சி இல்லாமல் ஒரு முடங்கி போய் உட்காரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஜென்மச்சனி. அதனால் குரு உங்களுக்கு சுகஸ்தான குருவை உட்காந்துருக்கிறாரு, சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரு கூட போய் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உட்காந்துருக்கிறாரு இப்போ. அதனால பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு வகையில் உங்களுக்கு பலம்தான். அதே மாதிரி புதன் பகவான் போய் உட்காந்துருக்கிறாரு, இது ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தான். ஆனால் புதன் பகவான் வந்து இந்த மாதம் 8ஆம் தேதியோட அடுத்தது மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறாரு. அப்படி போயிட்டார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த உடல் உபாதிகள் எல்லாம் கொஞ்சம் சரியாயிடும். உடல் உபாதிகள் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். மருந்து மாத்திரை செலவுகள் இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் குறையும். அதை விட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்த ஒரு ஆர்டர் கண்டிப்பாக நமக்கு ஓரளவுக்கு பண்ணி முடிக்கலாம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா திசா புத்தி நல்லா இருந்து, ஏன்னா கிரகங்கள் வலுத்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த 2025 நடந்த 3 பயிற்சியுமே உங்களுக்கு பெருசாக கை கொடுக்கல. சனி பயிற்சியாக இருக்கட்டும், ராகு பயிற்சியாக இருக்கட்டும், குரு பயிற்சியாக இருக்கட்டும், ஒன்றும் சப்போர்ட் பண்ணல. அப்போ இதை தவிர மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியனால் சப்போர்ட் பண்ணுறாருன்னு பார்த்தா அவரும் 4ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறதுனால பெருசாக ஒன்றும் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கல. சரிங்களா? சரி, செவ்வாய் பகவானால் சப்போர்ட் பண்ணுவாரா அப்படி பார்த்தா 6ஆம் இடத்துல உட்காந்துட்டாரு. அவரு மட்டும்தான் இப்போதைக்கு கொஞ்சம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு, ஏன்னா அடிமை தொழிலுக்கு 6ஆம் இடம், சுய தொழிலுக்கு 10ஆம் இடம் சொல்லுவாங்க. அடிமை தொழிலுக்கு 6ஆம் இடத்துல போய் செவ்வாய் பகவான் உட்காந்ததுனால சப்போர்ட் பண்றாரு. ஆனா கேது கூடவே இருக்கிறதுனால அவருடைய பலத்தை கம்மி பண்ணிடுறாரு, குறைச்சிடுறாரு. அப்படின்னா என்ன, அதிர்ஷ்டம் வீதி வரைக்கும் வருது, வீட்டுக்கு வரல.
நான் ஐடி கம்பெனியில் தான் வேலை செய்கிறேங்க, நல்ல கம்பெனியில் இருந்தேன், நல்ல வேலையில் இருந்தேன், நல்ல சம்பளம் வாங்கினேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட இன்றைக்கி வேலை வாய்ப்பில் பிரச்சனை தான். நல்லா சேர்ந்து சந்தோஷமாக கணவன் மனைவி வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ கொஞ்சம் சலுப்பு சங்கடம் தான். எந்த குறையும் இல்லாமல் கஞ்சி குடித்தாலும் சந்தோஷமாக குடித்தவங்களுக்கு கூட இன்றைக்கி கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுத்துட்டு இருக்குது. இது போக பார்த்தோன்னா விவசாயத்தை நம்பி இருந்தவங்களுக்கு விவசாய நஷ்டம், ஆடு மாடு பால் வாகனத்தை நம்பிட்டு இருந்தவங்களுக்கு அதில் கொஞ்சம் நஷ்டம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குடுக்கல் வாங்கல் மட்டுமே நம்பிக்கிட்டு இருந்த கண்டிப்பாக அவங்களுக்கு சில நஷ்டம். எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு என்னன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த காலகட்டம் கொஞ்சம் மோசமான ராசி நிலைமை யாருன்னா மீன ராசிக்கு தான். அதனால் நான் என்ன கேட்குறேன்னா, திருநள்ளாறு போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் திருப்பம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய வழிபாடுமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதாவது எது எப்படியோ இந்த மாதம் உங்களுக்கு பெருசாக ஒரு நட்டம் வராதுங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஓரளவுக்கு கல்வியில் மாற்றம், கொஞ்சம் கடன் பிரச்சனை தீர்றதுக்கு கொஞ்சம் வழிமுறை கொடுத்துருவாரு. அதே மாதிரி கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னா 4 பேர்த்துக்கு முன்னாடி கொஞ்சம் மான மரியாதை கண்ணியத்தோடு வாழ்கிறதுக்கு கண்டிப்பாக சின்ன சின்ன வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் திருநள்ளாறு போங்க. போக முடியலையா பக்கத்தில் இருக்கிற நவகிரகத்தை சுற்றுங்க. சனி பகவான் கோயிலுக்கு போய் எள் தீபம் போடுங்க. அதே மாதிரி டெய்லி எந்திரிச்ச உடனே காகத்துக்கு சாதம் வச்சுட்டு சாப்பிடுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இது எல்லாமே மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு மன அமைதி கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.